ஓம் நமோ நாராயணாய. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோயில். இந்த திருக்கோயில் திருச்சிக்கு அருகில் துறையூர் போகும் வழியில் அமைந்துள்ளது. மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு பெருமாள் கோயில்களிலும் பரமபத வாசல் என்று அழைக்கப்படும் சொர்க்கவாசல் திறக்கப்படும். வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் திறக்கப்படாத பெருமாள் கோயில்களில் இந்த திருக்கோயிலும் ஒன்று. கும்பகோணத்தில் உள்ள சாரங்கபாணி திருக்கோயில், காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ பரமபதநாத பெருமாள் திருக்கோயில், ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில், திரு கண்ணபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள் திருக்கோயில், நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கும் திருவெள்ளரை என்ற ஊரில் அமைந்துள்ள புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோயில். இந்த 5 திருக்கோயில்களிலும் பெருமாள் வைகுண்டத்தில் எழுந்தருளியது போலவே காட்சி கொடுப்பதால் இங்குள்ள பெருமாளை தரிசனம் செய்தாலே நாம் சொர்க்கத்தை அடைந்து விடலாம். இந்த திருக்கோயிலில் மூலவரான பெருமாளை தரிசனம் செய்ய 2 வாசல்கள் உள்ளன. இந்த 2 வாசல்கள், ஒன்று உத்திராயண வாசல், மற்றொன்று தட்சிணாய வாசல். இந்த வாசலை கடந்து சென்று பெருமாளை தரிசித்தாலே நமக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும் என்பது ஒரு தொன்மையான நம்பிக்கையாகும். தமிழ் மாதமான தை முதல் ஆனி வரை உத்திராயண வாசலும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாய வாசலும் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த 2 வாசல்களில் ஏதாவது ஒரு வாசல் தான் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்வதால் நமக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும் என்பதால் இந்த திருக்கோயில்களில் வைகுண்ட ஏகாதசி என்று பரமபத வாசல் என்று அழைக்கப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்படுவது இல்லை. இந்த திருக்கோயிலின் 2 வாசல்களுக்கும் நடுவே மிக அழகான சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நாம் தமிழ் மாதமான மார்கழி மாதத்தில் எந்த திருக்கோயிலுக்கு நாம் சென்றதால் நாம் இப்பொழுது பரமபத வாசலாக கருதப்படும் தட்சிணாயம் வாசல் வழியாக சென்று பெருமாளை நாம் தரிசனம் செய்வோமா? நின்ற கோலத்தில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் புண்டரீகாட்ச பெருமாளின் அழகிய திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். பெருமாளின் வலது பக்கம் சூரியனும் இடது பக்கம் சந்திரனும் பெருமாளுக்கு சாமரம் வீசிக்கொண்டு இருக்கிறார்கள்.
அவர்களுக்கு கீழே பெருமாளின் வலது பக்கம் கருட பகவானும் இடது பக்கம் ஆதிசேஷனும் மனித ரூபத்தில் நின்று கொண்டு பெருமாளை சேவித்தபடி இருக்கும் காட்சியை தான் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். கீழே அமர்ந்தபடி பெருமாளின் வலது பக்கம் மார்க்கண்டேய மகரிஷி மோட்சத்தை அடைய வேண்டும் என்பதற்காக பெருமாளிடம் தவம் புரிந்து கொண்டிருக்கிறார். பெருமாளுக்கு இடது பக்கம் பூமாதேவி தாயார் உலக நன்மைக்காக தவம் புரிந்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு நடுவே பெருமாள் பெரிய உருவத்துடன் நின்ற கோலத்தில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டிய திருக்கோயிலில் எந்த திருக்கோயிலும் ஒன்று. ஓம் நமோ நாராயணாய.